Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம தமிழக அரசு ஊரக வளர்ச்சித்துறையிலேருந்து இப்போ ரிலீஸ் ஆகிருக்க நியூ பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க முப்பத்தெட்டு மாவட்டங்களையும் உங்களுக்கு வேக்கன்சிஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. உங்கள் ஊர்லேயே போஸ்டிங்ஸ் கிடைக்க வாய்ப்பு நிறையவே இருக்குது. பர்மனெண்ட்டான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். மினிமம் குவாலிஃபிகேஷன் டென்த்து பாஸ் பண்ணாலே எலிஜிபிள். டென்த்துக்கு மேலே twelfth, any degree, diploma, I T I, B E, பிடெக்குன்னு நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் தாராளமாக விண்ணப்பிச்சுக்கலாம். இனிஷியல் சேலரியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினைந்தாயிரத்தி ஏழுலேருந்து ஐம்பதாயிரத்தி நானூறு வரைக்கும் பேசிக் பே மட்டுமே சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் எக்கச்சக்கமாக அலவன்சஸ் இருக்கும். ஸோ அலவன்சஸ்லாம் சேர்த்து உங்களுக்கு ஃபஸ்ட் மந்த் சேலரி இருபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து இருபத்தி மூணாயிரம் வரைக்கும் கிடைக்க வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இந்த போஸ்ட்டுக்கு ஆன்லைன் மூலமாக தான் விண்ணப்பிக்கணும். லாஸ்ட் டேட் நவம்பர் ஒன்பதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்க முப்பத்தெட்டு மாவட்டத்தினரும் இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள் தான். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பல் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனில் செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் நோட்டிஃபிகேஷனை தெரிஞ்சுக்க முடியும். இந்த ரெக்ரூட்மெண்ட் லெட்டர்னா அப்ளை லிங்க், நோட்டிஃபிகேஷன் லிங்க் எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் இந்த ஜாபுக்கான அஃபிஷியல் வெப்சைட் அட்ரஸ், அதாவது ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறைக்கான அஃபிஷியல் வெப்சைட் அட்ரஸ் இதுதான், ஓகேங்களா? ஸோ இதுலேயே உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் அண்டு அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜாப்க்கான நோட்டிஃபிகேஷன் இருக்கும். அடுத்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வேகன்சிஸ் பார்க்கறதுக்கான லிங்க் உங்களுக்கு இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணி நீங்கள் அதை செக் பண்ணிக்கலாம். ஆன்லைன் மூலமாக தான் உங்களை அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கு இங்கே ஒரு அப்ளை பட்டன் இருக்குது பார்த்தீங்களா? இதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் டைரெக்டாக அப்ளை பண்ணுற பேஜுக்கே போயிடுவீங்க. ஸோ இந்த கிளிக் பண்ணிங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பெய்ட் பண்ணுறது, அப்ளிகேஷன் வியூ பார்க்குறது, அதேமாதிரி ரெ டவுன்லோட் ரெசிப்ட், இந்த ஆப்ஷன்ஸ்க்கு எல்லாமே இந்த லிங்க் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே டவுன்லோட் யூசர் கைடு கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான அந்த ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுங்கிற ஸ்டெப் பை ஸ்டெப் இன்ஸ்ட்ரக்ஷன் இந்த யூசர் கைடில் இருக்குது, ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வேக்கன்சிஸ் பார்த்துடலாம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா district wise vacancies details. So இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டங்களையும் உங்களுக்கு வேக்கன்சிஸ் இருக்குது. அரியலூரில் முப்பத்தி மூணு வேக்கன்சிஸ், செங்கல்பட்டில் ஐம்பத்தி ரெண்டு, கோயம்புத்தூர் பதினான்கு, கடலூரில் முப்பத்தி ஏழு, தருமபுரியில் இருபத்தி ஒன்று, திண்டுக்கல்லில் முப்பத்தி ஒன்பது, ஈரோடில் உங்களுக்கு இருபத்தாறு வேக்கன்சிஸ் இருக்குது. கள்ளக்குறிச்சியில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு, காஞ்சிபுரத்தில் ஐம்பத்தைந்து, கன்னியாகுமரியில் முப்பது வேக்கன்சிஸ், கரூரில் முப்பத்தி ரெண்டு, கிருஷ்ணகிரியில் ஐம்பது, மதுரையில் அறுபத்தி ஒன்பது வேக்கன்சிஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு மயிலாடுதுறையில் உங்களுக்கு முப்பத்தொரு வேக்கன்சிஸ், நாகப்பட்டினமில் பதினெட்டு, நாமக்கல்லில் முப்பத்தி மூணு, பெரம்பலூரில் பதினாறு, புதுக்கோட்டையில் மட்டும் எண்பத்தி மூணு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து உங்களுக்கு ராமநாதபுரத்தில் பதினேழு வேக்கன்சிஸ், ராணிப்பேட்டில் பார்த்தீங்கன்னா முப்பத்தொரு வேக்கன்சிஸ் இருக்குது. சேலமில் ஐம்பத்தி நான்கு, சிவகங்கையில் ஐம்பத்தி ஒன்று, தென்காசியில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு, தஞ்சாவூரில் உங்களுக்கு தொண்ணூத்தொரு வேக்கன்சிஸ் இருக்குது. தேனியில் இருபது வேக்கன்சிஸ், நீலகிரியில் ஒன்பது, தூத்துக்குடியில் முப்பத்தி ரெண்டு வேக்கன்சிஸ், திருச்சிராப்பள்ளியில் எழுபத்தி ரெண்டு வேக்கன்சிஸ். அதே மாதிரி பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் இருபத்தி நான்கு வேக்கன்சிஸ் இருக்குது. திருப்பத்தூரில் இருபத்தி ரெண்டு வேக்கன்சிஸ், திருப்பூரில் பத்தொன்பது வேக்கன்சிஸ் இருக்குது. திருவள்ளூரில் எண்பத்தெட்டு வேக்கன்சிஸ், திருவண்ணாமலையில் அறுபத்தொன்பது வேக்கன்சிஸ், திருவாரூரில் முப்பத்தி எட்டு வேக்கன்சிஸ், வேலூரில் பார்த்திங்கன்னா இருபத்தாறு வேக்கன்சிஸ், விழுப்புரம் அறுபது வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. விருதுநகரில் ஐம்பது வேக்கன்சிஸ். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்யூனிட்டி வாரியான வேக்கன்சிஸ் பிரேக்கப் இருக்குது. அதே மாதிரி உமன் கேண்டிடேட்ஸுக்கு எத்தனை வேக்கன்சிஸ், அதே மாதிரி உமன் அண்ட் மென்னுக்கு எத்தனை வேக்கன்சிஸ், இந்த டீட்டெயில்ஸுமே கிளியராக கொடுத்துருக்காங்க. நீங்கள் டீட்டெயில்டாக ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பேஜ் தான். ஸோ இதில் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜாபுக்கான போஸ்ட் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சி செயலாளர், அதாவது பஞ்சாயத்து செக்ரட்டரி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த கேட்டகரியில் தான் இப்போ ரெக்ரூட் பண்ணுறாங்க. Thousand four hundred plus vacancies கொடுத்துருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா இனிஷியலே உங்களுக்கு பதினைந்தாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து மேக்ஸிமம் உங்களுக்கு ஐம்பதாயிரத்தி நானூறு வரைக்கும் பேசிக் பே மட்டுமே சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் எக்கச்சக்கமாக உங்களுக்கு அலவன்சஸ் இருக்கும். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அந்த டேட் படி பார்த்திங்கன்னா பொது பிரிவினராக இருந்தால் பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயது வரை இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதேமாதிரி பிசி, எம்பிசி, பிசிஎம் இவங்கெல்லாம் முப்பத்தி நாலு வயது வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ, ஆதரவற்ற விதவைகள் இவங்கெல்லாம் முப்பத்தேழு வயது வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் மாற்றுத்திறனாளியாக இருக்கீங்கன்னா உங்களோட கம்யூனிட்டி வைஸ் ஏஜ் லிமிட்டில் இருந்து டென் இயர்ஸ் வரைக்கும் ரிலாக்ஸேஷன் இருக்குது உங்களுக்கு. ஓகேங்களா? எக்ஸ் சர்வீஸ்மேனாக இருந்தால் பொது பிரிவினராக இருந்தால் ஐம்பது வயது வரைக்கும் இருக்கவங்களும், அவங்கள தவிர்த்து மீதி இருக்க எல்லா கம்யூனிட்டியுமே ஐம்பத்தைந்து வயது வரைக்கும் இருக்க எக்ஸ் சர்வீஸ்மேன்ஸ் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்த காலி பணியிடங்கள் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு வேக்கன்சிஸ் இருக்குது. ஸோ இன சுழற்சி விவரங்கள் எல்லாமே அந்த பிடிஎஃப்ல உங்களுக்கு இருக்கும், டீட்டெயிலாக செக் பண்ணிக்கலாம். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் மினிமம் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதோட நீங்கள் எயித்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் தமிழை ஒரு மொழியாக எடுத்து, அதாவது தமிழை ஒரு சப்ஜெக்டாக எடுத்து நீங்கள் படிச்சிருக்கணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து குவாலிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் இருக்குது. ஜென்ரல் கேட்டகரி, பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் இவங்களுக்கெல்லாம் நூறுரூபா சொல்லியிருக்காங்க. S C, S T, S P W D category இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய் ஃபீஸ். ஓகேங்களா? இந்த போஸ்ட்டுக்கு ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கிறதுக்கு நவம்பர் ஒன்பதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு டைம் சொல்லியிருக்காங்க. முக்கியமாக அப்ளிகேஷனோட உங்களுடைய கல்வி தகுதி, ஜாதி சான்று, முன்னுரிமை சான்று இதுக்கெல்லாமே ப்ரூஃப் வந்து அப்லோட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இந்த வெப்சைட்டில் போய்ட்டு தான் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். W W W dot T N R D dot T N dot G O V dot I N இதுதான் அதோட அஃபிஷியல் வெப்சைட் அட்ரஸ். ஓகேங்களா? இந்த பிடிஎஃப்ல பார்த்தீங்கன்னா ஃபீஸ் வந்து ரீஃபண்ட் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஒன்ஸ் நீங்கள் ஃபீஸ் பெய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க திருப்பி வந்து ரீஃபண்ட் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்க்கான ரெக்ரூட் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ மூலமாக தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. ஸோ அதை இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே ஒரு தடவை படித்து பார்த்துருங்க. ஓகேங்களா?
இதுதான் பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கான அஃபிஷியல் வெப்சைட் அட்ரஸ். இந்த அப்ளை பட்டன் கொடுத்தாலே உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் ஓப்பன் ஆகிடும். இந்த யூசர் கைடு உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், அதுலேயே கிளியராக உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா யூசர் கைடு, ஓகேங்களா? ஸோ அப்ளை பட்டன் கொடுத்தோன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு பேஜ் இப்படி தான் இருக்கும். இதுதான் ஃபஸ்ட்டு பேஜ் அப்ளிகேஷன். ஸோ இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீங்கள் என்ன மாவட்டத்துக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படிங்கிறத இங்கே கேட்டிருக்காங்க. ஸோ அந்த மாவட்டத்தை மென்ஷன் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி community wise vacancy reserve reservation details கேட்டிருக்காங்க. அதை கொடுத்துட்டு உங்களுடைய ஜென்ரல் டீட்டெயில்ஸ், ஆனா பெண்ணா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுங்க. அடுத்து வேக்கன்சி ரிசர்வேஷன் கேட்டகரி என்னங்கிறது கேட்குறாங்க, கொடுத்துருங்க. உங்களோட பெயர் இனிஷியல் இங்கே போட்டு இங்கே பெயர் வந்து மென்ஷன் பண்ணணும். உங்களுடைய தந்தை, பாதுகாவலர் அல்லது துணையோட பெயர் வந்து இங்கே கொடுத்துக்கலாம். அதேமாதிரி டென்த்து ஸ்டாண்டர்ட் தேர்ச்சி பெற்றவர் அப்படிங்கிற அதோட டீட்டெயில்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா கொரோனா காலப்பகுதியில் நீங்கள் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றீர்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ், நோனா நோன்னு கொடுத்துருங்க. கல்வி அமைப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் ஸ்டேட் போர்டா, சிபிஎஸ்சியா, ஸோ இதை ஒரு மெட்ரிகுலேஷனா, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் வந்து ஃபில் பண்ணணும். அடுத்து நீங்கள் தேர்ச்சி பெற்ற ஆண்டு, மாதம் இதெல்லாமே இங்கே மென்ஷன் பண்ணணும். நீ அந்த டென்த்து மார்க் ஷீட்டோ, அதாவது டென்த்து சர்டிஃபிகேட்டோட நகல் வந்து கேட்குறாங்க, ஓகேங்களா? அதை நீங்கள் இங்கே அப்லோட் பண்ணணும். அடுத்து எஸ்எஸ்எல்சி மார்க் ஷீட்டோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், கம்யூனிட்டி டீட்டெயில்ஸ், மதம், கேஸ்டோட டீட்டெயில்ஸ், உட்பிரிவின் பெயர். அதே மாதிரி நீங்கள் எக்ஸ் சர்வீஸ்மேனான்னு கேட்குறாங்க, ஆதரவற்ற விதவையான்னு கேட்குறாங்க, பிடபிள்யூடி கேட்டகரியான்னு கேட்குறாங்க. இதுக்கெல்லாம் கரெக்டாக ஆன்சர் பண்ணிடுங்க. உங்கள் ரேஷன் கார்டு நம்பர் கொடுக்கணும், பிறந்த தேதி தரணும், சொந்த மாவட்டம் எதுவோ அதை மென்ஷன் பண்ணணும், உங்களுடைய ஃபோன் நம்பர், மெயில் ஐடி. அதே மாதிரி நீங்கள் ஒன்றாம் வகுப்புலேருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் தமிழில் படிச்சிங்களான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ், நோன்னு நோன்னு கொடுத்துருங்க. உங்களுடைய கா கான்டாக்ட் கரஸ்பாண்டன்ட் அட்ரஸ், அதாவது கான்டாக்ட் முகவரி, அது வந்து பார்த்திங்கன்னா பின்கோடோட ஃபுல்லாக கொடுத்துருங்க. அடுத்து உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நம்பர் கேட்டிருக்காங்க. அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நீங்கள் அப்லோட் பண்ணணும். அடுத்து பார்த்திங்கன்னா விண்ணப்பதாரரோட புகைப்படம், அதை நீங்கள் அப்லோட் பண்ணணும். உங்களோட சிக்னேச்சர் அப்லோட் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ இங்கே டிக்ளரேஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இங்கே டாட் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, இது எல்லாமே டிக் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே கேப்ஷா கொடுத்துருப்பாங்க. அதை டைப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஓடிபி வெரிஃபிகேஷன் முடிச்சுட்டு சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஓடிபி வெரிஃபிகேஷன் பேஜ் இருக்கும். ஸோ அதெல்லாம் முடிச்சிருங்கன்னா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும், ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் டீட்டெயிலாக செக் பண்ணிக்கிங்க. அது எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் வியூ வந்து இப்படி தான் இருக்கும், ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா ஃபீஸ் பெய்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க சொல்லியிருக்க மாதிரி கரெக்டாக நீங்கள் ஃபீஸுமே பெய்ட் பண்ணிவிட்டு அப்ளிகேஷன் எல்லாமே கரெக்ஷன் பார்த்துட்டு சப்மிட் பண்ணிவிட்டு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ப்ரூஃப் இப்படி தான் இருக்கும், ஓகேங்களா? இங்கே கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஈஸியாக நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த பேஜ்லேயே உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க பாருங்கள். உங்களுக்கு ரெசிப்ட் டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன், பேமெண்ட் பேமெண்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன், அப்ளிகேஷன் பார்க்குறதுக்கான ஆப்ஷன் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் பட்டன் வந்து இதுதான், ஓகேங்களா? இதை கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு அப்ளிகேஷன் பேஜுக்கு போயிடுவீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வெளியே வந்தது தெரியாமல் இருக்கும். ஸோ எல்லாருக்குமே இதை தெரியப்படுத்துங்க. Thank you so much and bye.